வாழ்க வளமுடன். நாம வாழ்ற இந்த பூமியை கடந்து இருக்கிற பிரபஞ்சத்துக்கு மனம் என்ற ஒண்ணு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதென்ன புதுக்கதை அப்படின்னு தானே கேட்கத் தோணுது. அட ஆமாங்க, பிரபஞ்ச மனம்னு ஒண்ணு இருக்கு. எப்படி மனிதனுடைய மனம் இருக்கோ அதுபோல இந்த பிரபஞ்சத்திற்கும் மனம் இருக்குன்னு நம்ம வேதாத்திரி மகரிஷி குறிப்பிடுகிறாங்க. இதனுடைய உண்மையும் தத்துவமும் நமக்கு புரியணும்னா காந்தம் என்பது என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். பிரபஞ்சத்திலே இருக்கிற காந்தம் வான்காந்தம்னு சொல்லுறோம். அதுபோல உடலிலே இருக்கிற காந்தத்தை ஜீவகாந்தம்னு சொல்லுறோம். இந்த ஜீவகாந்தம்தான் நமக்கு மனமாகவும் இருக்கு என்பதை நாம மறக்கக்கூடாது. அதுபோல மனம் என்பது தனக்குள்ளாக நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றையும் பதிந்து கொண்டே இருப்பதையும் நாம மறக்கக்கூடாது தானே. அப்படி பதிந்து இருப்பதுதான் நமக்கு எண்ணங்களாக வந்து கொண்டே இருக்குங்க. நமக்குள்ளே மனமாக இருக்கிற ஜீவகாந்தம் புரிஞ்சிக்கிட்டா வான்காந்ததிலேயும் ஒரு மனம் இருக்கலாம் என்ற முடிவுக்கு நாமே இப்போ வந்துட முடியும் தானே. இதைத்தாங்க நம்ம மகரிஷியும் சொல்றாரு. எப்படி நம்ம மனசுக்குள்ள நம்முடைய ரகசியம் புதைந்து இருக்கோ அதுபோல இந்த பிரபஞ்ச மனசுலே பிரபஞ்சம் குறித்த எல்லா ரகசியமும் புதைந்து இருக்குங்க. ஆமா, இதை எப்படி தெரிஞ்சிக்கிறது? துரிய தவம் செய்தால் கூட நம்முடைய எண்ணங்கள் விரிந்து செயலாற்றவும் முடியுங்க. ஆனாலும் துரியத்தை விடவும் இதற்கு நாம தொடர்ந்து துரியாதீத தவம் செய்துகிட்டே வரணுங்க. இந்த வழியாதாங்க பிரபஞ்ச மனதையும் அதில் இருக்கிற ரகசியத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.